Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து வேலைக்கிழமை, வேலைக்கிழமைக்கு காலையில் அஞ்சு மணி டு பத்து மணி வரை நான் செஞ்ச வேலைகள் என்னென்ன செஞ்சேங்கிறத பார்க்கலாம். morning vlog-ஆக இதை பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தேவையான டிப்ஸும் இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறேங்க. என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு வேலை நம்ம டீ போட்டு குடிக்கிறதாங்க. ஃபஸ்ட்டு நான் டீ வச்சுட்டேன். டீ கொதிச்சிட்ருக்கு. டீ தூள் போட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மீதி வேலையை பார்க்கணும். பால் நல்லா கொதிச்சிருச்சு. அப்போவே டீ தூளும் போட்டேன். ஒரு ரெண்டு டம்ளர் டீ தான் போட்டேன். எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் தான், வேறு பசங்க குடிக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்கு அளவாக நான் டீ போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி மாவு காலி ஆகிடுச்சி. அதனால் நான் வந்து மாவுக்கு ஊற வச்சிட்டேன். அரிசியெல்லாம் அளந்து களைஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இது அரிசி அப்புறம் வந்து உளுந்து ரெண்டுமே ஊற வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் காலையில் அரைச்சிட்டா நைட்டுக்கு யூஸ் ஆகுங்கிறக்காக. சுத்தமாக இல்லை, மாவு காலி ஆகிடுச்சி. மாவு இருந்தால் தான் நமக்கு வந்து கொஞ்சம் கரெக்ட் நல்லா இருக்கும். அதனாலவே ஃபஸ்ட்டு டீ அடுப்பில் வச்சுட்டு இதை நான் கழுவி ஊற வச்சுட்டேன். அப்புறம் வந்து உப்பு ஜாரெல்லாம் வந்து நான் கழுவி ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. அதனால் உப்பும் கொஞ்சம் காலியாகிற மாதிரி இருந்துச்சு. பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன், கொட்டணும். சரி, இதை கழுவிட்டு கொட்டலாங்கிறக்காக கொட்டாமே வச்சுருந்தேன். அதனால் காலி ஆகிடுச்சி. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு இந்த உப்பு ஜார் ரெண்டையும் கழுவ போகிறேன். காலைல ஒரு சைடில் சாப்பாடு வெந்துட்டுருக்குது. இது மதியத்துக்கு சாப்பாடு. காலையில் வைக்க காலையிலுக்கு வந்து பூரி உருளைக்கிழங்கு செஞ்சிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இது வந்து மீன் குழம்பு நேற்று நைட்டு தான் வச்சேன். அதனால் அது இருந்தது. அதை மதியத்துக்கு வச்சுக்கலாம். நிறையாவே இருந்தது. அதை மதியத்துக்கு வச்சுக்கலான்ட்டு இருந்தேன். உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். பூரி கிழங்கு கிழங்கு செய்கிறதுக்கு சாப்பாடு ஒரு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்குது. அந்த உப்பு வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணியாச்சு. இனி இந்த உப்பு ஜாரை கழுவிட வேண்டியதுதான். ஆனால் ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கழுவுனோம்னா அந்த வந்து அடுப்பு பக்கத்தில் வச்சுருக்கிறதுனால ரொம்ப பிசு பிசுப்பு ஆகுது. அதனால் ரெண்டு வாரம் வாட்டி ஒரு வாட்டி கழுவுனா தான் கொஞ்சம் நல்லா ப பளிச்சுட்டு இருக்குது. அதனாலேயே நான் ரெண்டு வா ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி உப்பு இருந்தால் கூட அதை மாற்றி வச்சுட்டு கழுவிட்டு அப்புறம் அதில் கொட்டி வச்சுப்பேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உப்பு சாரை கழுவ போகிறேன். கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பூரி கிழங்கு உருளைக்கிழங்கு குக்கரில் வச்சு வேக வச்சு கிழங்கு தாளித்து எடுத்துட்டேன். இனி வந்து பூரிக்கு தான் மாவு பிணையணும். கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.
மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். நல்லா வெந்து வந்துருச்சு. கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நான் எப்பவுமே சரி பூரி செஞ்சால் மேக்ஸிமம் வந்து கிழங்கு தான் செய்வேன். அதுதான் வந்து எங்களுக்கு பிடிக்கும். பூரி கிழங்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் அந்த பூரி கிழங்கு காம்பினேஷன் பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பூரி கிழங்கு காம்பினேஷன் தான், பூரி கிழங்கு தான் அதிகமாக செய்வேன். சப்பாத்தி செஞ்சால் வேணால் வேறு ஏதாவது தொட்டுக்க மாற்றிக்குவோம். பூரி செஞ்சால் மேக்ஸிமம் வந்து கிழங்கு தான் செய்வோம். அப்புறம் வந்து சப்பாத்திக்கு மாவு உருட்டியாச்சு. சி சாரி கிள பூரிக்கு வந்து ச உருட்டிட்டேன் மாவு. இனி போட்டு எடுத்துட வேண்டியதான். போட்டு எடுத்துட்டு பூரி காலைக்கு வந்து பூரி ரெடி ஆகிட்டு இருக்குது. பா பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். பாத்திரம் நிறைய சேர்ந்துருச்சு. இதை பூரியை செஞ்சு முடிச்சுட்டு தான் பாத்திரத்தெல்லாம் கழுவணும். பூரி போட்டு எடுக்க போகிறேன். சாப்பாடும் வெந்து ஆயிடுச்சு. அதனால் சோறும் வடித்தாச்சு. மத்தியானத்துக்கும் சமைச்சிட்டேன். காலையிலைக்கும் சமையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரியும் சுட்டாயிடுச்சு. பூரியும் சுட்டுட்டேன். இனி சாப்பிட வேண்டியதுதான். இனி வந்து பூரி ரெடி ஆயிடுச்சு. இனி பாத்திரம் நிறையா இருக்குது. பாத்திரம் கழுவணும். எப்படினாலும் நமக்கு வந்து பாத்திரம் மட்டும் நிறைய சேர்ந்துரும். எவ்வளோ கம்மியாக நம்ம பாத்திரம் எடுக்கணும்னு நினச்சா கூட முடிகிறதில்ல. யாருக்கு நமக்கு தான் சேருதா உங்களுக்கெல்லாம் எப்படி சேருன்னு தெரில. எனக்கு நிறையாவே பாத்திரம் சேருது. அதனால் உங்களுக்கு எப்படி சேருதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், பாத்திரம் நிறையா சேர்ந்தது. கழுவியாச்சு எல்லா பாத்திரத்தையும். இது வந்து கிரைண்டரில் மாவு போட போகிறேன். மாவு ஊற வச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து மாவு அரைக்க போகிறேன். உளுந்து போட்டிருக்கிறேன். உளுந்து போட்டுட்டேன். உளுந்து வந்து அரைஞ்சும் ஆயிடுச்சு. கரெக்டாக நம்ம பத்து மணிக்குள்ளே எல்லாமே வேலை முடிஞ்சிடும். மேக்ஸிமம் எனக்கு உள்ள அடுப்புக்கிட்ட எல்லா வேலையும் நான் வந்து பாத்திரத்தை கழுவிட்டுமே மாவு போட ஆரம்பிச்சிட்டேன். அதனால் அந்த உளுந்து அரைஞ்சிச்சு. உளுந்து எடுத்துகிட்டு இன்னும் அரிசி போட வேண்டாம். உளுந்து ஓரளவுக்கு நல்லாவே அரைஞ்சி ஆயிடுச்சு. இனி வந்து அரிசியை போட்டுற வேண்டியதான். எடுத்துட்டு நான் உளுந்து போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து உளுந்து வந்து கரெக்டாக டைம் கணக்கு பண்ணி தான் எடுப்பேன். இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இல்லாட்டி ஒரு அரை மணி நேரம் விட்டு எடுப்பேன். அரை மணி நேரமே ஆயிடுச்சு. உளுந்து எடுத்துட வேண்டியதான். எடுத்துகிட்டு அரிசியை போட்டுடுறேன். அவ்வளோதான், மாவை அரைச்சி எடுத்தாச்சு. மாவு வந்து நான் மொத்தம் இவ்வளோ அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டப்பாவாக போட்டு வச்சிட்டோம்னா ரெண்டு டப்பாவில் எடுத்து ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுட்டு நைட்டுக்கு நான் வெளியே வச்சுருவேன். வந்து நாளைக்கு நாளான்னைக்கு செய்கிறதுக்கு கொஞ்சமாக ரெண்டு டப்பாவில் மாற்றி வச்சுருக்கிறேன். அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். கிரைண்டரை கழுவுறதுக்கு போட்டாச்சு. ரெண்டு பட் ரெண்டு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். இது ஒரு நாளைக்கு அது ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஆகிற மாதிரி நம்ம வந்து பிரித்து எடுத்து வச்சுருவேன் ரெண்டு டப்பாவிலையா. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு டப் ஒவ்வொரு டப்பா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால.
இது வந்து நைட்டுக்கு செய்கிறதுக்கு நைட்டு வந்து நான் இட்லி ஊற்றலான்ட்டு இருக்கிறேன். அதனால் அதுக்கு நைட்டுக்கு எடுத்து உப்பு போட்டு கலக்கி வச்சிருவேன். மற்றதெல்லாம் உப்பு போடாமல் கலக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான். அடுப்பு பாத்திரம்லாம் கழுவியாச்சு. இனி அடுப்பை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுற வேண்டியதான். லிக்யூடு கலந்து அதை தெளித்து விடுறேன். தெளித்து விட்டுட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விடணும். தெளித்து விட்டுட்டு ஒரு துணியை வச்சு நம்ம தேய்ச்சி கழுவுனாலே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நார்மலாக கழுவுற மாதிரி தான் இன்றைக்கி கழுவுறேன். டீப் க்ளீனிங் பண்ணலை. டீப் க்ளீனிங் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஹெவியாக கொஞ்சம் நல்லா இது பண்ணி தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சாதாரணமாகவே ஒரு தொட தொடச்சி நல்லாவே கழுவி விட்டுறேன். நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுப்பை க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து வேலையே முடிஞ்ச மாதிரி முடிஞ்ச திருப்தி வரும். எனக்கு அப்படி தான் வரும். அடுப்பை க்ளீன் பண்ணாலே பெரிய வச்சு கழுவி விடணும். தெளித்து விட்டுட்டு ஒரு துணியை வச்சு நம்ம தேய்ச்சி கழுவுனாலே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நார்மலாக கழுவுற மாதிரி தான் இன்றைக்கி கழுவுறேன். டீப் க்ளீனிங் பண்ணலை. டீப் க்ளீனிங் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஹெவியாக கொஞ்சம் நல்லா இது பண்ணி தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சாதாரணமாகவே ஒரு தொட தொடச்சி நல்லாவே கழுவி விட்டுறேன். நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுப்பை க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து வேலையே முடிஞ்ச மாதிரி முடிஞ்ச திருப்தி வரும். எனக்கு அப்படி தான் வரும். அடுப்பை க்ளீன் பண்ணாலே பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. அவ்வளோதாங்க. அடுப்பு க்ளீன் ஆகிடுச்சி. தண்ணியை ஊற்றி இனி கழுவி விட வேண்டியதுதான். அந்த துணியை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தாலே அந்த பிசு பிசுப்பு எல்லாமே வந்துடும். அதுக்காக அந்த துணியை வச்சு நான் தேய்க்கிறேன். அவ்வளோதான், பளிச்சுன்னு ஆகிடுச்சி. கழுவி தொடச்சி கிடச்சி எல்லாமே எடுத்தாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சுது. மணி இப்போ வந்து பத்து மணி தான் ஆகுது. அடுப்பு பக்கத்தில் மாவும் அரைச்சி நான் கலக்கி எடுத்து வச்சுட்டேன். காலைக்கு மத்தியானத்துக்கு சமைச்சாச்சு. என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனி பத்து மணியோட என்னோடய வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய காலை வேலையெல்லாம் இதோட முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து என்னோடய வேலையெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களெலாம் நீங்களாம் எப்படி வேலை செய்வீங்கன்னு தெரில. என்னோடய வேலைகளை இவ்வளோ தான், இப்படி தான் செய்வேன். காலையிலே வந்து என்னோடய வேலையை முடிச்சிருவேன் எப்போவுமே. பசங்க ஸ்கூல் போவாங்க, அவங்க வேலைக்கு போவாங்களா, அதனால் சமைக்கிற வேலையெல்லாம் கண்டிப்பாக எனக்கு காலையில் பத்து மணியோட க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் மீதி இருக்க ஏதாவது வேலை இருந்தால் நான் அதுக்கப்புறம் பார்ப்பேன். இன்றைக்கி வந்து மாவும் அரைச்சதுனால கூட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இன்றைக்கி என்னோடய வேலையை முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி விழாக்க உங்கள் கூட சம் ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். என்னோடய வீடியோ பொறுமையாக இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.